ஹாய், இன்னைக்கு வந்து பொங்கல் எல்லாம் நேற்றே பொங்கல் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கும் பொங்கல் நாளைக்கும் பொங்கல் அப்படியே செலிப்ரேஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நம்ம ஏரியாவில் நேற்றோட அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுது. நம்மளும் சூரியன் பொங்கலெல்லாம் வச்சாச்சு. நான் நினச்சேன் நம்ம வீட்டில் நிறைய மாடுங்க இருக்குது, அதுங்களெல்லாம் குளிப்பாட்டி பொங்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பெரிய மாடு, நம்ம வீட்டில் பெரிய மாடு. ஆனால் பட் அவங்க வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஆச்சு போனா?
அக்கா, நான் லிப் பாம் பார்க்க அங்க போடுறா.
அங்கே ஒரு மாடு இருக்குது, அது பசு மாடு. இதுங்கெல்லாம் பசு மாடுங்க.
அக்கா,
பாருங்க, கண்ணுக்குட்டி சிரிக்கிறது பாருங்க, என்ன சிரிக்கிறது, அப்படியே சிரிக்கிறா. அச்சு என்ன பண்றீங்க?
ஹோம்ஒர்க் பண்ண.
ஓ, அதிசயமா இருக்குது. அம்மோ என்ன பண்றீங்க?
மழை
அதெல்லாம் போடக்கூடாது.
வெள்ளம்
நீ நோட்டு பேனா எடுத்து எழுது. இவ்வளோ நேரம் எழுதிட்டு தான் இருந்த, நீ தான் எடுத்து கொடுத்தியா?
ஓடி
இவ்வளவு நேரம் அவங்க எழுதுனதும் இவ்வளோ எழுதிட்டு இருந்தா இப்போ எப்படி இது கண்ணில் பட்டுச்சுன்னு தெரில.
ஓடியே
இந்த லிப் பாம் எடுத்துட்டு அவ லிப் பாம் போடுற அப்படிங்கிறா. இது உன்னோட தானே, எடுத்துட்டு போ. படிக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன்.
மாறி
ஏன்னா ஹோம்ஒர்க் வந்து இன்னைக்கு முடிச்சிட்டாங்கன்னா இனி 2 நாளைக்கு அவங்க ஜாலியாக ஃப்ரீயாக இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் படிக்கிறதுக்கு ஹோம்ஒர்க்கை முடிங்க. அப்போ தான் next work, next game, next விளையாட்டுன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, பார்க்கலான் இருக்கேங்க.
மழை
அங்கே ஒருத்தன் பாருங்க விழுந்துருவானாட்டு இருக்குது. அது அடே, இப்படியெல்லாம் யாராவது படிப்பாங்களாடா? சேரு பிஞ்சிரும், நீயும் விழுந்துருவிடா. டே, நம்ம பையன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அப்படியே உட்காந்துருக்கா.
வீரத்தில் விளையாடணுமா?
3D சேர்ல உட்காந்துருக்கிற நினப்பு.
ஏன் அம்மு
படிச்சிட்டியா?
படிச்சிருக்கிறோமா?
தூக்கம் கண்ணில் பார்த்தீங்க, கண்ணை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தூக்கம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அப்படியே தூக்கம். விட்டால் நல்லா தூங்குவாங்க. ஆனால் விடக்கூடாது, படி.
மா, அந்த பைத்தான் டவுன்லோட் பண்ணி தானே எத்தனை டைம் சொன்னேன்.
சரிடா பண்ணித்தரேன். லேப்டாப்பே என்னோடது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறனால நான் பண்ணித்தரேன், இருடா. சிஸ்டத்தில் பண்ணி கொடுத்தா இவங்க அப்புறம் எடிட்டிங்க்கு அப்புறம் என்னோடய வேலையை கெடுத்துருவாங்க. நான் லேப்டாப்பில் டவுன்லோடு பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது இப்போ பண்ணித்தரேன், சரியா? என்ன பண்ணுறீங்க அம்மோ?
ம், ஜானமா வந்திருக்காங்க.
ஜானம்மாவோட டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறா. அந்த பேக் எடுத்துட்டு போய் உள்ளே வச்சிரு. அம்மா இன்னைக்கு வேலைக்கு போக மாட்டாங்க, லீவு.
இப்போ எடுத்து கொண்டு போய் உள்ள வச்சிருந்தேன். அவ்வளோ அழகாக போய் வைக்கிற பாரு.
அழகா அவளும் வச்சுட்டா. இன்னைக்கு அடுத்தது இவங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கொஞ்ச நேரம் படிக்கட்டும், படித்தாதான் அதுக்கப்புறம் எல்லாமே.
You can
இன்னைக்கு ஸ்பெஷலாக ஏதாவது சமையல் செய்யலாம் அப்படின்னு ஒரே யோசனையில் இருக்கோம், பார்க்கலாம்.
8 or 10 products have value added to.
வச்சிரு, உள்ளே வச்சிரு போ.
பொங்கலுக்கு வாங்கின கரும்பு, பொங்கலுக்கு வாங்கின கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
டஸ்ட் அந்த இந்த சட்டையில்
பாருங்க, எல்லாம் வெட்டி வச்சு கிட்டத்தட்ட கரும்பு சாப்பிட்டே 3 வருஷம் ஆகுது.
அம்மா மட்டும்
ஒரு வருஷம் பல்லுக்கு ஒரு இது மாதிரி ஆப்ரேஷன் மாதிரி பண்ணிட்டு வந்ததுலேருந்து கரும்பே சாப்பிடல.
நான் கரும்பு ஓடுது இப்படி.
அதுக்கு அடுத்த வருஷம் உடம்பு சரியில்லை. அதுக்கு அடுத்த வருஷம் அம்மு பிறந்துட்டா கரும்பு சாப்பிடக்கூடாதுன்னு இப்போ தான் சாப்பிட்றோம். எல்லாரும் வெட்டிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க என்ன வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு.
டேடி தான் வெட்டி
யாருக்கு புவனா கரும்பு ராகேஷ்
என்னப்பா பண்றீங்க?
அதுதான் கடிக்க முடியாதுன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கோம்.
போனஸோட கண்பது
நல்லா இல்லையா? சிவாங்கடையில் வாங்கினோம், நல்லா இல்லையா காளான்னு?
அதை என்னோட எடுங்க, கீழே வந்துரு, என்னோட எடுங்க.
என்னது?
கரும்பு தாங்க, என்னோட தான்,
இதுதாங்க உன்னோடது.
ம்
இங்க தான். எங்க அப்பா தான் வந்து எங்களுக்கு வந்து,
இதுல ஒன்று ஸ்பெஷல் என்னன்னா சின்ன சாப்பிட்டுக்கிறான்.
எங்க அப்பா தான் வந்து எங்களுக்கு கரும்பு எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க,
எப்படி வெட்டணும்? 4ஆவா 5ஆவா?
பத்தா வெட்டிருங்கப்பா. அப்போ வாயில போட்டனே துப்பிடலாம். எப்படி
ம், அது நல்ல ஐடியா தான். கரும்பு திங்காமல இருக்கும்.
இது ஒரு ஸ்பெஷல் என்னன்னா சின்ன சாப்பிட்டுக்கிறான் கீழே உட்காந்து.
சின்னமும் வந்து பொங்கலுக்கு வந்து கரும்பு சாப்பிட்டுருக்குறா பாருங்க.
இது என்னன்னா வந்து நீங்க பார்த்துக்கோங்க. இது என்ன ஃபேமிலினா அபீஸ் ஃபேமிலியில இது வந்து கரும்பு ஃபேமிலி.
சின்னோட ஃபர்ஸ்ட் பொங்கல்.
இங்க பாருங்க எப்படி இதை கூட தான் பரவாயில்ல, இந்த கரும்போட வந்து
இது கூட பரவாயில்ல, இதோட கரும்பு தோலை கூட தின்னுட்டுக்குது.
அதை தான் வந்து சின்ன வந்து விரும்பி சாப்பிடுவான்.
சின்ன என்னடா வேணும்? கரும்பு வேணுமா? எங்கள் சின்னவுக்கு இதுதான் முதல் பொங்கல். இந்த முதல் பொங்கல்ல எங்கள் சின்ன வந்து கரும்பு சாப்பிட்றான்.
அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்போதான் ஒரு வயசு ஆயிடுச்சு. அப்படின்னா
இந்தடா.
இங்க பாருங்க, கொடுத்தாச்சா? இங்க பாருங்க, என் சின்ன எப்படி சாப்பிடுவான் பாருங்க. சின்ன இது சாப்பிட்றா எப்படி பாருங்க.
ஏ அதை சாப்பிடு. பார்த்தீங்களா, அவனே கரும்பு சாப்பிட்றான். எல்லா வேலையுமே செய்வான். இப்போ வெயிலாக இருக்கிறனால தான் நாங்கள் வந்து கரும்பு எல்லாருமே சாப்பிட்ருக்கோம். அவங்க அப்பா வெட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. நாங்கள் வந்து நான் வெட்டாமலே சாப்பிட்றேன். இப்படி வெட்டி சாப்பிட்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெட்டாமல் சாப்பிட்டாதான் அந்த பல்லுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும்.
பார்த்தீங்களா, எங்கள் டேடி வந்து வெட்டிட்டு இருக்கிறாங்க.
அப்போ அந்த ஒரு இடத்துல கட் பண்ணி
ம்
வெய், அங்கே கரண்டி வெய். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா மஷ்ரூம் பிரியாணி.
கையெடு கொண்டா, போடுற கொண்டா.
ஆமாம், அளவாக சூடாக இருக்குது, சூடாக இருக்குது.
சுடுது. ஆ ஆறுட்டு கொஞ்சம் ஆற வைக்கிட்டா?
கொஞ்சம் எடுத்து ஆற வச்சிரு.
ஆற வைக்கிறேன்.
அதில் போட்டால் தான் நான் ஆறுவேன்.
ஆ ஆ தள்ளிக்க, கையெடு கையெடு கையெடு.
சரி, ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாம். எடுத்து வச்சிருமா.
ஆ
பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு, சூப்பர் ஆயிடுச்சு.
சுடு சுடுது.
ஏ எனக்கு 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 எனக்கு
இரு இரு இரு, முதல்ல இனி அடுத்ததாக வந்து நம்ம வேற ஒன்று ரெடி பண்ண போகிறோம் இன்னைக்கு. வாங்க பார்க்கலாம்.
சுடுது.
என்னன்னு தெரியல.
போனாங்க வா போனா.
வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜியும் பாயசமும் இப்போ ரெடி பண்ண போகிறோம். சீக்கிரமாக ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. இனி எண்ணெயில் ஊற்றி போட்டு எடுத்தால் மட்டும் போதும். ஓகேவா? சரி, ஓகே, எண்ணெயை ஊற்றி பொரிச்சு எடுத்துடலாம். எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அப்படியே ஒரு ரவுண்டு போய் பார்த்தோன்னா, ராகேஷ் வந்து டிவி பார்ப்பான். அச்சு வந்து வெளியே ராகுல் கூட விளையாடிட்டு இருக்கா. அம்மு இங்கே ஆடிட்டு இருக்கா. புவனா அப்படியே இங்கே அவ கூட சேர்த்து விளையாடிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, நம்ம பஜ்ஜி சுட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, பஜ்ஜி எல்லாம் சுட்டாச்சு. வெறும் 200 கிராம் பஜ்ஜி மாவு தான் நம்ம வாங்கினோம். ஏன்னா அதிகமாக வாங்கினாலும் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சு, அதில் ப்ரெட்டை போட்டு எடுத்திருக்கேன். போனா ப்ரெட்டு பஜ்ஜி வேணும் கேட்டேன், வேணும்னால இப்போது 200 கிராமில் 2 வாழைக்காய் போட்டதுக்கு கரெக்டாக இருந்தது. பாருங்க, இவ்வளோ வந்திருக்கு. இதுவே நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம், எண்ணெய் அதிகமாக இருக்கிறனால நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். சரி, சும்மா ஒரு ஃபங்க்ஷன் பொங்கல் முறுக்கு தான் சுடல, பஜ்ஜி பாயசமாக வைக்கலாமே அப்படின்ற ஒரு வெரைட்டிக்காக தான் இது செஞ்சது. ஓகே, இப்போ செஞ்சாச்சு. இனி எல்லாரும் மத்தியானம் டிஃபன் வந்து மத்தியானம் லஞ்ச் வந்து சாப்பிட்டாங்க. இனி அடுத்தது இந்த பஜ்ஜியும் பாயசமும் தான்.
பாய்.
ஒழுங்கா விளையாடுங்கடா.
சரி, பாதி கலந்து போச்சு.
ஐயோ, நல்ல வேலை பாசி கலண்டு இப்படி தான் கலண்டுச்சு, இல்லைன்னா நான் ரொம்ப கலண்டுருக்கும். ஐயோ, கேட்சே பிடிக்க முடியல, அவுட்டு. 3 பேரும் கிரிக்கெட் விளையாடுறாங்க. பூனா வந்து படிச்சுக்கிட்டு இருக்கா, அம்மா வந்து தூங்கிட்டு இருக்கா. நானும் விளையாடலாம் தான், பட் எனக்கு கஷ்டமாக இருக்குது விளையாடுறதுக்கு, ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நான் விளையாடல. ஓகே, எங்கள் அக்கா வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க, நீ அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம இன்னைக்கு என்னென்ன செஞ்சோம்? மஷ்ரூம் பிரியாணி பார்த்தோம்ல, பஜ்ஜி பார்த்தோம், நெக்ஸ்ட்டு பாயசம்.
ம் பாயசம் பாயசம் தான்.
பாயசம் பாயசம் ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சுது. இனி ஈவினிங் ஸ்நாக்ஸாக பஜ்ஜி வித் பாயசம் செம்ம சூப்பராக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அக்காவுக்கு பார்சலும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கல்லாம் இன்றைக்கி லீவு நாள் எப்படியோ இப்படியே எல்லாமே முடிஞ்சுது. ஒரு வீடியோ கூட எடுக்கல, ஒரு சேலஞ்சோ ஒரு ஸ்கிரிப்டோ எதுவுமே எடுக்கல, வெறும் vlog மட்டும்தான் எடுத்திருக்கோம். நம்ம சின்ன வந்து அப்படி இப்படின்னு அங்கே இங்கேன்னு விளையாடிட்டே இருக்கான். ரொம்ப டயர்டாக இருக்குது. நேற்று பொங்கல் செலிப்ரேஷன், இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. நாளைக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறது மாதிரி பார்க்கலாம். ஓகே, இனி டயர்டாகிடுச்சு, அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.